வணக்கம், welcome to my channel. உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. நம்ம நள தமயந்தியின் கதையை பார்த்துட்டு வரோம். நாம் நேற்று நள தமயந்தி எப்படி காதலில் பயப்படுறாங்க, சுயம்பரத்தில் நளனை மாதிரி 6 பேர் இருந்ததை பார்த்து அவள் குழப்பமடைகிறா இல்லையா, அது வரைக்கும் நேற்று பார்த்தோம். இப்போது சுயம்பரத்தில் எப்படி நளனை கண்டுபிடிச்சி கல்யாணம் பண்ணுறாங்க, அவங்க வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய துன்பங்கள், அதுலேருந்து அவங்க எப்படி மீண்டு வராங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வீடியோவை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அந்த வீடியோவை பார்த்துட்டு அப்புறம் இந்த வீடியோவை பாருங்கள். சுயம்பரத்தில் நளனை கண்டுபிடிச்சி நளன் கழுத்தில் மாலை போட்டுடலாம் அப்படின்னு நம்பிக்கையோடு வர்ற அவளுக்கு ஒரு குழப்பம் ஏற்படுது. அந்த இடத்துல நளன் மாதிரி 6 பேர் இருக்காங்க. இதில் உண்மையான நளன் யாரு, எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு தமயந்தி யோசித்து பார்க்கும் பொழுது அவங்க ஆசிரியர் சொன்னது ஞாபகம் வருது. தேவர்கள் எப்போதும் கண்ணை சிமிட்ட மாட்டாங்க அப்படிங்கிறது. அதை வச்சு பார்க்கும்பொழுது 5 பேர் கண் சிமிட்ட மாட்டாங்க, 6வது இருக்கிறவர் தான் கண் சிமிட்டுவார். அதனால் அவர் தான் நளன் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி நளனுக்கு மாலை சூட்டுவாங்க தமயந்தி. நளனுக்கும் தமயந்திக்கும் இனிதாக திருமணம் நடந்து முடியுது. அதற்கப்புறம் நளன் தனது நாடான நிடத நாட்டுக்கு தமயந்தியை கூட்டிட்டு வராரு. இந்த நேரத்தில் சுயம்பரத்துக்கு வந்த தேவர்களுக்கு கோபம் வருது. அதில் மிகுதியான கோபத்தில் இருந்தவர் தான் சனி பகவான். நளன் துன்பம் பட வைக்கணும் அப்படின்னு அதற்கேற்ற சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தார். நளன் தமயந்தியோடு நிடத நாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நளனுடைய தந்தை நளனுக்கு பட்டாபிஷேகம் செஞ்சு நளனை மகாராஜாவா அறிவிக்கிறாரு. நள மகாராஜா நாட்டை நல்லபடியாக ஆட்சி செஞ்சுக்கிட்டு வராரு. மக்களுக்கும் நளனை ரொம்ப பிடிச்சு போகுது. நளதமயந்திக்கு 2 குழந்தைகள் பிறக்கிறாங்க. அவங்க பெயரு இந்திரசேனா, இந்திரசேனன். இந்த பக்கம் சனி பகவான் கோபம் குறையவே இல்லை. நளனை துன்பப்படுத்துறதுக்கு சமயம் பார்த்துட்டு இருந்தாரு. அவருக்கு ஒரு நியதி இருக்கு, விதி இருக்கு. அதன்படி கடமையில தவறாத ஒருத்தரை பிடிக்கவே முடியாது. நளன் தன் கடமைகள் தவறாம ஆட்சி பண்ணிட்டு வராரு. அவரை பிடிக்கிற சந்தர்ப்பம் கிடைக்கவே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது நளன் கோயிலுக்கு போகும் பொழுது காலை ஒழுங்கா கழுவலை. அதை பார்த்த சனி பகவான், காலை கூட ஒழுங்கா கழுவலை, இவன் எப்படி தன் நாட்டு மக்களுக்கு நல்லாட்சி புரிவான் அப்படின்னு சொல்லி கழுவாத கால் வழியா அவனை பிடிச்சிடுறாரு. அந்த நொடியிலிருந்து அவனுக்கு சனி தசை ஆரம்பிக்குது. எல்லோரோட வீழ்ச்சிக்கும் பின்னாடி நேரம் காலம் எல்லாத்தையும் விட அவங்களுக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்கும். நல்ல நேரத்தில் அந்த கெட்ட பழக்கம் நம்மளை ஒன்றும் பண்ணாது. அதுவே கெட்ட நேரம் வரும் பொழுது அந்த கெட்ட பழக்கம் தான் நம்மளை வீழ்ச்சிக்கு ஒரு காரணமாக இருக்கும்.
அந்த மாதிரி ஒரு கெட்ட பழக்கம் நலன்கிட்டையும் இருந்தது. அதுதான் சூதாட்டம். மகாபாரதத்தில் எந்த சூதாட்டம் பாண்டவர்களை தெருவில் நிறுத்துச்சோ அதே சூதாட்டம் தான் நலனையும் தெருவில் நிறுத்தப் போகுது. அது தெரியாத நலனுடைய அமைச்சரான புட்கரன் சூதாட்டத்தில் வல்லவர். ஒரு நாள் புட்கரன் நலனை சூழ்ச்சி பண்ணி சூதாட்டத்துக்கு கூப்பிடுறாரு. அது தெரியாத நலனும் போய் விளையாடுறான். அந்த இடத்துல நலன் தோற்கடிக்கப்பட்டு தனது நாட்டையும் ஆட்சியையும் புட்கரன் கிட்ட இழந்துடுறாரு. இப்போ நலன் வனவாசத்துக்கு போகணும். யாருக்கும் தெரியாம தன் அடையாளங்களை தொலைச்சிட்டு தான் வாழணும். அந்த சூழ்நிலையில தமயந்தி தன் 2 குழந்தைகளையும் பணிப்பெண் கிட்ட கொடுத்து தன் அம்மா அப்பா கிட்ட ஒப்படைக்க சொல்றாங்க. அவங்களையும் நலன் பெற்றோர் வீட்டுக்கு போக சொல்லும்போது, இல்லை, நான் என் கணவரோடு தான் இருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. 2 பேரும் இப்போ ஒரு காட்டை போய் அடையிறாங்க. சாப்பிட்றதுக்கு ஒண்ணுமே கிடைக்கல. சாப்பாடு இல்லாம அரை தூக்கத்துல மயங்கி விழறாங்க தமயந்தி. இதை பார்த்ததும் நலனுக்கு ரொம்ப வருத்தமா போயிடுது. நம்மளை நம்பி வந்த பெண்ணை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டோமே அப்படின்னு வருத்தப்படுறாரு. அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு போக சொன்னாலும் போக மறுக்கிறாங்க தமயந்தி. இப்படியே 2-3 நாள் போகுது. அந்த சமயத்துல தமயந்தி நல்லா உறங்கிக்கிட்டு இருக்கும்போது நலன் அவளை அந்த காட்டிலேயே விட்டுட்டு போயிடுறாங்க. அதற்கு காரணம் என்னன்னா, அவ தூங்கி எழுந்து பார்க்கும்போது நலன் இல்லைன்னா அவ தன் அப்பா அம்மா வீட்டுக்கு போயிடுவா. நாம தான் இந்த காட்டுல கஷ்டப்படுறோம், தமயந்தியாவது தன் வீட்டுல போய் இருக்கட்டும் அப்படின்னு காட்டுல விட்டுட்டு போறாரு நலன். தமயந்தி எழுந்து பார்த்தா தன்னை ஒரு மலைப்பாம்பு சுத்திக்கிட்டு இருந்தது. அதை பார்த்த உடனே தன் கணவன் பெயரை சொல்லி சத்தமா கூப்பிடுறாங்க. தன்னை காப்பாத்துறதுக்கு யாருமே வரல. தமயந்தி பயந்து போறாங்க. பயந்து போய் தமயந்தியை சத்தமா கத்துறாங்க. அந்த நேரத்துல ஒரு வேடன் வந்து காப்பாத்துறான். தமயந்தியை காப்பாத்திய வேடனுக்கு அவன் மீது ஆசை வந்துடுது. அவளை அடையிறதுக்காக துரத்துறான். அந்த சமயத்துல தான் கணவன் துணை இல்லாம இந்த காட்டுல இருக்கிறது சரியில்லை அப்படின்னு தமயந்திக்கு புரிஞ்சுது. இன்னொரு நாட்டுக்கு போய் வேஷம் போட்டுக்கிட்டு பணிப்பெண்ணா வாழ ஆரம்பிக்கிறாங்க. எந்த நாட்டுல அவங்க பணிப்பெண்ணா இருக்கிறாங்களோ அதே நாட்டுக்கு விருந்துக்கு வராரு அவங்க அப்பா பீமன். தன் பெண்ணை அடையாளம் கண்டுபிடிச்சு தன் நாட்டுக்கு அழைச்சிட்டு போயிடுறாரு. இப்போ தமயந்தி தன் அப்பா வீட்டுல அடைக்கலம் ஆயிடுறாங்க. அவங்க குழந்தைகளும் அவங்க கிட்ட தான் இருக்கு. தமயந்தியை காட்டுல விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் நலனுக்கு என்ன நடந்தது பார்க்கலாமா? நலன் அடர்ந்த காட்டு வழியா நடந்து போய்கிட்டு இருக்கும் பொழுது என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படின்னு ஒரு குரல் கேட்குது. குரல் கேட்ட திசையை நோக்கி போறாரு. அங்க மரங்கள் எல்லாம் தீப்பிடிச்சு எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அந்த தீக்குள்ள ஒரு பாம்பு துடிச்சுக்கிட்டு இருந்தது. அந்த பாம்போட பெயர் கார்கோடகன்.
நளனும் அந்த கார்கோடனை காப்பாத்துறாரு. காப்பாத்தின அடுத்த நொடியே கார்கோடகன் நளனை தீண்டுது. தீண்டின அடுத்த நொடியே நளனோட அழகான உருவம் மாறி வயசான கூன் விழுந்த கிழவன் மாதிரி ஆகிடுறாரு. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத நளன், நான் உன்னை காப்பாத்த தானே செஞ்சேன், காப்பாத்தினதுக்கு நன்றியா இது அப்படின்னு கேட்கும்போது அந்த பாம்பு, இல்லை நண்பா, உனக்கு நான் நல்லது தான் செஞ்சிருக்கேன். நீ இப்படியே எவ்வளோ நாள் காட்டுக்குள்ளே இருப்ப? நான் உன்னை கொத்தினதால உருவம் மாறி வேற ஆள் மாதிரி இருக்க, இப்போ நீ நாட்டில் போய் வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு நளனுக்கு மாற்று உடை ஒன்று கொடுத்தது. என்னைக்கு உன்னுடைய உருவம் மாறணும் அப்படின்ற ஆசை வருதோ, நிலைமை வருதோ, அன்னைக்கு நீ இந்த உடையை போட்டுக்கிட்டு பழைய அழகான நளனா மாறிடலாம் அப்படின்னு பாம்பு சொல்லுது. பாம்பு கிட்ட அந்த உடையை வாங்கிக்கிட்ட நளன் ஊருக்குள்ள வந்து அயோத்தி அப்படிங்கிற நாட்டை அடையிறான். அந்த அயோத்தி நாட்டுக்கு மன்னனுக்கு தேரோட்டியா மாறுறாரு. நளனுக்கு வேகமா தேரோட்டுற வித்தை தெரியும். அந்த வித்தையை மன்னனுக்கு கற்றுக் கொடுக்க அந்த மன்னனும் ஒரு மரத்துல இருக்கக்கூடிய இலைகளை எவ்வளோ வேகமா எண்ண முடியும் அப்படிங்கிற வித்தையை சொல்லி கொடுக்கிறாரு. ஒரு நாட்டின் மன்னனா நல்ல முறையில் ஆட்சி செய்துக்கிட்டு வந்த நளன் இன்னொரு நாட்டு மன்னனின் தேரோட்டியா இருக்கிறாரு. தன் கணவனை பிரிஞ்சு அப்பா அம்மா வீட்டில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க தமயந்தி. இப்படியே 12 ஆண்டுகள் முடிஞ்சு போயிடுது. இந்த சமயத்துல தான் தமயந்திக்கு ஒரு சந்தேகம் வருது. நளன் எங்கேயாவது கண்டிப்பா இருக்கணும், அவர் எங்கேயும் இல்லாம இருக்க வாய்ப்பே இல்லை. நளன் என்னை தேடி வர வழைக்க என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு தந்திரமா ஒரு செயலை செய்யறாங்க. தமயந்தி தன்னோட அப்பா கிட்ட போய், நளன் என்னை விட்டு போய் ரொம்ப நாள் ஆகுது, இப்படியே என்னால இருக்க முடியாது, எனக்கு இரண்டாவது திருமணம் செய்து வைங்க அப்படின்னு சொல்றாங்க. பீம மகாராஜாவும் தன் மகளுக்கு இரண்டாவது திருமணத்துக்கு சுயம்பரத்துக்கு ஏற்பாடு செய்யறாரு. இந்த செய்தி எல்லா நாட்டு மன்னருக்கும் அறிவிக்கப்படுது. அந்த செய்தி அயோத்தி நாட்டு அரசருக்கும் அவர் தேரோட்டியான நளனுக்கும் சென்றடையுது. இப்ப இந்த சுயம்பரத்துல கலந்துக்கிறதுக்காக அயோத்தி மன்னன் நளனையே தன் தேரோட்டியா வச்சுக்கிட்டு தமயந்தியோட அரண்மனைக்கு வந்து சேர்றாரு. நளனுடைய பாதம் பட்ட உடனே தமயந்திக்கு உள்ளுணர்வு ஏதோ சொல்லுது. அவளுடைய கண்கள் நளனை தேட ஆரம்பிக்குது. இப்போ அதே சுயம்பரம் ஆரம்பிக்க தொடங்குது. எல்லா மன்னர்களும் வந்து உட்கார்ந்துருக்காங்க. அந்த நாள் அன்னைக்கு தான் சனி பகவான் நளனை பிடிச்சு 7.5 ஆண்டுகள் முடிவுக்கு வருது. அவ்வளோ தொந்தரவு கொடுத்தும் நேர்மையா இருந்ததை பார்த்து மனம் இறங்கி அந்த இடத்துல இருந்து விலகி போயிடுறாரு. தன்னோட மனைவிக்கு தன் கண் முன்னாடியே சுயம்பரம் நடக்கிறத எந்த கணவராலையும் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. நளன் கார்கோடன் கொடுத்த உடையை போட்டுக்கிட்டு கூன் விழுந்த கிழவன் உருவத்திலிருந்து தன் உண்மையான உருவமான அழகான நளனாக மாறுறாரு. ஏற்கனவே உள்ளுணர்வு நளன் இங்க இருக்கிறத உணர்த்திய தமயந்திக்கு இப்போ முழுமையான உருவத்துல இருக்கிற நளனை பார்த்ததும் மாலையை சூட்டி மறுபடியும் திருமணம் செஞ்சுக்கிறாங்க.
இந்த திருமணத்திற்கு பிறகு தமயந்தியோட தந்தை பீம மகாராஜா நளன் கிட்ட என்ன சீர்வரிசை வேணும் அப்படின்னு கேட்க, எனக்கு உங்களோட படைகளை கொடுங்க, நான் என் நாட்டை கைப்பற்றணும், கொடூரமான ஆட்சி செய்து புட்கரன் என்னோட மக்களை துன்புறுத்துறாரு, என் மக்களை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்றாரு. பீம மகாராஜா தன் படைகளை கொடுக்கிறாரு. அந்த படைகளோட போய் புட்கரனை தோற்கடிச்சு தனது நாடான நிடத நாட்டை கைப்பற்றி தன் மக்களை நல்லாட்சி புரிகிறாரு நள மகாராஜா. எல்லாம் நல்லபடியா முடிஞ்சதற்காக கோயிலுக்கு போய் கடவுளை வழிபடுற நேரத்துல தான் சனி பகவான் அவங்க கண் முன் தோன்றி, நான் இவ்வளவு துன்பத்தை தந்தும் நீங்க நேர்மையா இருந்ததால உங்களுக்கு ஒரு வரம் ஒன்று தரேன் அப்படின்னு சொல்வாரு. நளன் தனக்காக எதுவும் கேட்காம, தான் பட்ட கஷ்டத்தை யாரும் படக்கூடாது, என் மனைவி பட்ட கஷ்டத்தை எந்த பெண்ணும் படக்கூடாது, அதனால நள தமயந்தி கதையை யாரெல்லாம் கேட்கிறாங்களோ அவங்களுக்கு சனிதச பாதிப்பிலிருந்து விடுவிப்பு கொடுக்கணும் அப்படின்னு நளன் கேட்டாரு. உடனே சனி பகவானும் நளன் கேட்ட மாதிரியே யாருக்கெல்லாம் சனிதசை நடக்கும்போது நள தமயந்தி கதையை கேட்கிறாங்களோ அவங்களுக்கு தன் பாதிப்பிலிருந்து விடுவிப்பு தருவதாக வரம் தராரு. நன்றி.